Pandian Store சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோட்ல தங்கமயிலோட அப்பா இந்த மாதிரி வர்ற வழியில உன் மாமனாரை பார்த்தேன், ஒரு ஆதார் கார்டு கேட்டாரு, என்கிட்டயே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜெராக்ஸ் வச்சிருந்தேன் இல்லையா, அதை எடுத்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே தங்கமயிலுக்கு தூக்கி வாரி போட்டுடுது. உடனே தங்கமயிலும் பாக்கியமும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஏன்டி என்னைய திட்டுறீங்க, நான் என்ன பண்ணிட்டேன், பொண்ணையே கொடுத்தாச்சு, ஆதார் கார்டு கொடுத்தது ஒரு குத்தமா அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏயா அதுல வந்து பிறந்த நாள் இருக்குல்ல, அதை பார்த்தா கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா தங்கமயிலோட பிறந்த நாளை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ இதை கவனிக்காம விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி அவரும் அப்பதான் ஃபீல் பண்றாப்ல. இங்க raaji வந்து பாத்தீங்கன்னா ரோட்ல நடந்து வரும்பொழுது பின்னாடி நம்ம kathir வராப்ல. கொஞ்சம் தூரத்துல நம்ம ராஜியோட அண்ணன் குமார் அங்க நின்றுகிட்டு இருக்கிறாப்ல. சரி குமாரை வெறுப்பேத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒன்னா சைக்கிளை தள்ளிக்கிட்டு ஜாலியா பேசிக்கிட்டு வர்ற மாதிரியே பேசிக்கிட்டே வந்து குமாரை வெறுப்பேத்துறாங்க. குமாரும் வெறுப்பாயி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாப்ல. ஸோ இன்னைய எபிசோட்ல இது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இங்க ஆதார் கார்டு தான் இங்க நம்ம senthil கிட்ட தானே இருக்கு. இங்க எல்லாருமே வீட்டுல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஆதார் கார்டை எடுத்து நம்ம senthil கொடுக்குறாப்ல. ஆதார் கார்டை எடுத்து கொடுக்கல, காசு எடுக்கும் பொழுது பர்ஸ்ல இருந்து ஆதார் கார்டு அதாவே தன்னால கீழே விழுவுது. ஸோ அப்ப என்ன ஏதோ கீழே விழுவுது அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தா அது ஆதார் கார்டு. யாரோட ஆதார் கார்டு அப்படின்னு கேட்கும் பொழுதுதான் மயில் அண்ணியோட ஆதார் கார்டு அப்படின்னு senthil சொல்றாப்ல. அதுக்கப்புறம் அந்த போட்டோ, அதை ஆதார் கார்டை வாங்கி நம்ம raaji தான் ஃபர்ஸ்ட் பாக்குறாங்க. ஆனா பர்த்டே டேட்டை பார்க்கல, போட்டோவை பார்த்துட்டு போட்டோ நல்லா தானே இருக்கு, இந்த போட்டோவை போய் நல்லா இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆளாளுக்கு அதை வாங்கி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம பாண்டியனோட பிறந்த நாள் ஐடியாவை கொடுத்ததே thangamayil தானே. அதே மாதிரி தங்கமயிலோட பிறந்த நாள் வர்றப்ப நம்மளும் அதே மாதிரி செலிப்ரேட் பண்ணி அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது, அப்ப மயிலோட பிறந்த நாள் எப்போ வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது அதை ஆதார் கார்டுலயே பார்த்துடலாமே அப்படின்னு பார்க்க போறாங்க. gomathi தான் பாக்குறாங்க. ஆனா gomathi பாக்குறப்ப கண்ணு சரியா தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்ப senthil போய் பார்க்கலாம் அப்படின்னு ஆதார் கார்டை பார்க்கறதுக்குள்ள கரெக்டா நம்ம thangamayil அவங்க அப்பா அம்மாவோட வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்க்கல, எப்படியோ மயில் கையில அந்த ஆதார் கார்டு போயிடுச்சு. ஸோ இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.